காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே சேவடியை காணவென்றே ஓடி வருவர் சிந்தையிலே உந்தனையே பாடி வருவார். சேவடியை காணவென்றே ஓடி வருவார் அவர் சிந்தையில் தனையே பாடி வருவார் முருகா பாடி வருவார். காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே ஆ கூட்டத்திலே பால் காவடிகள் வரும் ஆட்டத்திலே சேவடியை காணவென்றே ஓடி வருவார் அவர் சிந்தையில் தனையே பாடி வருவார். சேவடியை காணவென்றே வருவார் அவர் சிந்தையிலே உந்தனையே வருவார் முருகா பாடி வருவார். காவடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு தன்மை மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே. ராத மலைகளிலே ஏறி வருவார் திருமயில் வாகனனை காண வருவார். ஏறா இலே ஏறி வருவார் எருமையில் வாகனனை காண வருவார். உள்ளவர் இல்லாதவர் என்ற பேதமில்லையே உள்ளவர் இல்லாதவர் என்ற வேதமில்லையே வள்ளலுந்தன் அன்புக்கொரு எல்லை இல்லையே உள்ளவர் அதவர் என்ற வேதமில்லையே அருள் வள்ளலுந்தன் அன்புக்கொரு எல்லை இல்லையே முருகா எல்லை இல்லையே. பனி காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே.